வர்றது வராருன்னா ஒரு கூட வந்திருக்கவங்கள சேஃப்டியா அனுப்புறணும்ல. இப்ப எத்தனை பேர் மூச்சு விட முடியாம அங்க உள்ள தள்ளி எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க. இப்ப அதெல்லாம் ஏதாச்சும் வந்து அவர் பாக்குறாரு? அவர் பேசாட்டு வந்துட்டு பேசிட்டு போயிடுறாரு. இப்ப எத்தனை பேர் ஆம்புலன்ஸ்ல போடுறாங்க. எங்க அம்மாலாம் பாவம் எவ்வளோ மூச்சு விட திணறி எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தாங்க தெரியுமா? எல்லாரும் நல்லா இருக்காங்க. கஷ்டப்படுறவங்களையும் பார்க்கணும்ல. அவ்வளவுதான் எனக்கு இவ்வளவுதான்.
இல்ல, எதனால என்ன மாதிரி கஷ்டம்னு சொல்றீங்க இப்ப?
கூட்டத்துல புடிச்சு எல்லாம் தள்ளிடுறாங்கண்ணா. அவங்க எந்த இதுவுமே ஒரு ஸ்டாலின் கட்சி கூட வந்தாங்க, அவங்க இதெல்லாம் எவ்வளோ இது ப்ரொடெக்ஷன் எவ்வளோ கொடுத்தாங்க. இவங்க எதுவுமே கொடுக்காம எல்லாரும் பிடிச்சி தள்ளிடுறாங்கண்ணா. அவங்க இஷ்டத்துக்கு தள்ளுறாங்க. அவர் வர்றது ரைட்டா? வர்றவங்களுக்கு வந்துட்டு போறவங்களுக்காச்சும் சேஃப்டி கொடுக்கல. ஒவ்வொரு ஊர்ல இருந்து வராங்களா, அவங்களுக்காச்சும் சேஃப்டி கொடுத்து அனுப்பணும்ல.
என்ன மாதிரி சேஃப்டி கொடுக்கணும் நீங்க சொல்றீங்க?
இப்ப கூட்டத்துலனாலும் ஒரு கயிறு கட்டி இந்த மாதிரி ஒரு இது கயிறு கட்டி இந்த மாதிரி இது பண்ணி விட்டாங்கன்னா பரவாயில்ல. அவங்க எதுவுமே பண்ணாதனால எல்லாரும் பிடிச்சி தள்ளி என் தம்பி, எங்க அம்மா, எங்க அண்ணன் யாராலையும் மூச்சு விட முடியல. எங்க மேல உயிர் பொழைச்சு வந்தாங்க. இந்த அண்ணா தான் உங்களை காப்பாத்தியே விட்டாங்க.
Download ShareChat.